அப்போ வாய்க்கு நேரம் இல்லையாடு.
ஐயோ!
அவன் போய் அப்படியே சொல்லி வச்சிருவான், பேசாமல் இரு, வாய மூடிட்டு.
ஆமா.
அப்புறம் உங்களுக்குள்ள சண்டை வந்துடும். சின்ன பிள்ளைங்களால தான் ஒரு வீட்டில் சண்டை வரும். சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களாவே வச்சுருக்கணும். பெரிய பிள்ளைங்கள ஆக்கிட்டோம் அவ்வளோதான்.
கத்தி வச்சு
ஆ.
அது புளிமரம் வச்சிடலாம். கீழே வச்சிடலாமா? எல்லாம் அப்படியே சும்மா தள்ளி வச்சிடலாம். தண்ணி வச்சுருங்க.
தண்ணி தண்ணி.
இந்தாங்க.
ஓம் சாய் நமோ நம ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சத்குரு சாய் நமோ நமோ. பாலும் தெளியரு பாகும் பருப்பு நான் திருவன் குழந்தை துங்க கருமூர்த்தி தூமுனிய சங்க தர்ம குடிகள் வந்து குழம்பு கருது வடிகொடி தம்பி செல்வாக்கு சரி தர்ம கைகூட்டு செஞ்ச பெருமாக்கும் தூரும் கருப்பு முகாக்கு அதனால் வாழ்வோம் தர்மத்தான காதலாக்கு போதும் தம்பி தனக்காக தலைவர் அனுபவம் ஐந்து கரத்தானே பெருமாளை கார்த்திகை சிவத்தை தனி தன்னோ ஸ்கந்த பிரசோதய தேர் மேலே வந்து ஈஸ்வரனான பேசுமுகந்து கூடுமலையெல்லாம் சுத்தம் வந்து கந்தூர மாறுபடுத்துகிறது நின்று வள்ளியூர் முகாம் வந்து ஆறுமுகமான செவ்வியல் வந்து அதே அருணாச்சலம் வந்து பெருமாளே அண்ணாமலை அடித்தவன் சென்று வந்து உன்னத முடியும் ஒரு போல் கண்ணார் இரவு கல்லி வந்து கரகரப்ப தன்னார் ஒளி முழங்கி தாரைகள் தங்கள் பெண்ணாகி ஆணை அலியார் புறங்கள் விண்ணாகி மண்ணாகி இத்தனை பேராகி கண்ணார் அமுத கடல் பாடி பெண்ணை காண பணம் சாடி எல்லோரும்
பால் வருதியா?
ஓம் சாய் நமோ ஸ்ரீ சாய் சக்தி ஓம் சாய் நமோ ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சக்தி சாய் நமோ சாய் நமோ ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் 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 நமோ. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல பதினேழாயிரம் பல்லாண்டு திருப்பதி வந்தாமல் சேவை திருக்காப்பாண்டு மோதி மோடி திருவிட்டாகும் பல்லாண்டு பல்லாண்டு மஞ்சளி பல்லாண்டு மயிலாசை வாசலை செல்லாயே பல்லாண்டு போகும் குடும்பமே பாங்கித்தனம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல பதினோராயிரம் பல்லாண்டு தென் திருமலை முன்னால் நின் சேவல் திருக்காப்பு போற்றி அருளுமை ஆதியாம் பாதி மலர் போற்றி போற்றி எல்லாவற்றும் பொற்றமும் பொற்பாதம் போற்றி எல்லாவற்றும் பக்கமும் பூங்குழல் போற்றி எல்லாவற்றும் இல்லாமல் அடிகள் போற்றி மனம் கண்ணாடி கொண்டிருக்க போற்றி அமைப்பார் மலர்கள் போற்றி மாக்களை நீராட எல்லோரும் பாவா. ஓம் சாய் நமோ நம ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சக்தி சாய் நமோ.
சாமியாரா.
அப்படியே வெளில போட்டு வந்துடுங்க இல்லையா? போடுங்க, தாத்தா கூட போடு. அங்கே தாத்தா கூட போ.
அவன் நானும் போயிட்டேன்.
ஆ போயிருக்கேன். போ போ, அங்கே இது அங்கே போய் பிரசாதம் கொடு.
சாய் நமோ.
சவுண்டுக்கு தம்பி.
ஆ.
ம். தள்ளி நில்லு. சரி, தொட்டு நில்லு.
தள்ளிக்க.
சரி, தொட்டு நில்லு. ஆ, அப்படியே இல்லை, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு. ம்.
எப்படா நேரம் நிற்க மாட்டேன்.
ஆ சாப்பிடு, நான் போயிட்டு சாப்பிடு. அவங்க காக்கு போயிட்டு சாப்பிடணும்.
இந்த அதை வச்சுட்டு சாப்பாடு எடுத்துட்டு காக்காய்க்கு வச்சு சாமி கும்பிட்டு போங்க.
ஓகே. அம்மா, நானும் மேலே போயிட்டு வந்துட்டா.
சாப்பாடு வச்சுட்டு போயிட்டு வா, போயிட்டு வா. பத்திரமா போயிட்டு வரணும்.
ஆ.
தண்ணி எடுத்துக்கோ.
சொம்பு தண்ணி. ஆ ஆ போங்க, மூணு பேரும் போங்க.
வாங்க போகலாம், போங்க
பார்த்து போங்க படிக்க.
மேலே போயிட்டு வா, அப்படியே போயிட்டு வா.
போயிட்டு மாட்டேன்.
பொறுமையா போகும்.
போங்க. மேலே முல்லை ஏறணும். இங்கே நின்றுக்கங்க. நீ இங்கே நின்றுக்க.
இல்லை, வீடியோ எடுக்கணும்.
ஆ சரி, ஓரத்துக்கு போகக்கூடாது, நடுப்புற நிற்கணும். ஆ போங்க, ஏறுங்க.
சர்வேஸ், இங்கே வா. தள்ளி, தண்ணி தள்ளி ஊற்றணும்.
ஆ
இது எப்படி ஒரு நிமிஷம்.
கொண்டா, நான் ஊற்றேன்.
தள்ளி கூட அப்பதான் ஊற்ற தள்ளிங்க.
ம் மேலே ஏறி ஊற்று.
எல்லாம் ஊற்று.
ஆ கொஞ்சம் தண்ணியை வச்சுக்க.
ஆ ஆ போதும் போதும் போதும். இப்போ இது மேலே தண்ணி ஊற்று.
ஆஹா ஊற்றக்கூடாது, வந்துடுங்க.
மீதி தண்ணியா? மீதி தண்ணி
நீ தண்ணி எடுத்துக்கிட்டு வா.
உளுந்துராத, பார்த்து வா.
நடுப்புற வரணும்.
எனக்கு தெரியும்டா.
ஏய் அங்கே ஓரத்துக்கு போகாத.
அப்புறம் கீழே விழுந்தா எங்களுக்கு தெரியாது. கம்முடுடா.
ம் வாங்க,
அவளை கூட்டிட்டு வர்றதே தப்பு.
முள்ள வரணும்.
யாருமா? யாரை கேட்கறாங்க? வந்துட்டுமா?
இந்தா வந்துட்டேன்னு சொல்லு.
வாடா, கொண்டாடுங்க.
சரி, தம்பி.
அங்க இங்க வைய.
வாங்க.
பாப்பே வாங்க, வா பாட்டி வாங்க.
வா.
சொம்பு வச்சுட்டு வாங்க.
கையை வச்சு சாப்பிடக்கூடாது, கையை மூடி வைக்கணும்.
ம், நீங்கள் கொடுங்க, பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் கொடுங்க.
கையிலே வச்சிருக்கணும்.
நான் சொல்லும் போது தான் சாப்பிட்ணும். மூடி வை, கையை வச்சு மூடி மூடி.
இல்ல, எப்ப பார்த்தாலும்
அவ்வளோதாங்க.
நானும் இங்கே வந்து அப்படியெல்லாம் சொல்லுவேன் கேட்டா வச்சிருக்கேன்.
இந்த அம்மா எப்ப பார்த்தாலும் வர வர நான் போறேன், நான் போட்டேன்.
ம் போடக்கூடாது.
நிச்சய கல்யாணி அம்பாளுடனே பசுபதீஸ்வரருக்கு
எல்லாரும் போடும்போது பாட்டு போடும்போது
ரோகரா
அரோகரா, வள்ளி தேவசேனா சுப்பிரமணியனுக்கு, பூமி நீலாதேவி வரதராஜ பெருமாளுக்கு கோவிந்தா கோவிந்தா, ஏழுகொண்டவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
அரோகரா. கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா.
சர்வீஸ் சொல்லவே இல்லை, சிரிக்கிறான்.
ஆ போடுங்க. நல்லா இருக்கா? ம். சரியா இருக்காம்மா? பத்தலையா? இப்போ சாப்பாடு க- இது கரண்டி இது கொடுமா, தட்டு.
திருமலைக்கு போறீங்களா?
ம் ம்
இந்த முருகன் கடையெல்லாம் பார்த்து துணியெல்லாம் காய போட்டுதான் இருக்கு. நானும் எனக்கும் வர நேரம் இல்லை, ஒன்றும் இல்லை. அதை பார்த்து இந்த பக்கம் மட்டும்
அது கீழே அவ்வளோ துணி கிடக்குது தம்பு.
தள்ளிக்கிறேன், தள்ளு.
வாங்க.
ஏப்பா, இது ஒண்ணு தள்ளி போ, அந்த பக்கம் அங்க போ.
அது ஏதாவது ஒரு பூச்சி பொட்டு வராது கொள்ளாதுங்க. அதில் வந்து படுத்துட்டா என்ன பண்ணுறது?
எதுக்கு?
புடவையா குமிச்சு போட்டு வச்சிருக்காங்க.
பண்ண முடியும்.
அதுக்கு செய்வேன், நின்று தான் ஆகணும்.
ஆ.
இல்லை உட்கார வச்சா வாங்கிட்டு போ.
எனக்கு ஒரு சேர் போட்டு உனக்கு உட்கார வச்சா சரியா இருக்கும்.
ஆமா, நம்பி எந்திரிக்க வைக்கலையா?
அது சொல்லுங்க. அதான் வந்து இன்னும் அங்கே படுத்துங்க.
ரெண்டு பேருக்கெல்லாம் பொறுமையா வாங்கணும். நின்று எல்லாத்துக்கும் போட்ட பின்னாடி உன்னை இருக்க சொன்னேன், உன்னை இருக்க சொன்னேன், இரு. சாப்பாடு இருந்தா எல்லா சாப்பாடையும் போட்டு தான் நான் போவேன், எடுத்துட்டு போக மாட்டேன். அதனால போன வாரம் இருந்துச்சு. இரு.
போன இருந்தால் நான் வரல.
ரெண்டாவது பாத்திரம்லாம் இரு, ஒரு நிமிஷம் இரு, வெயிட் பண்ணு. முதல் தடவை சாப்பாடு போட்டுடுறேன். சாப்பாடு நிறையா இருக்கு, கண்டிப்பா போடலாம்.
எங்க சார்?
ஐயோ, எனக்கு
அடுத்தது யாருமா வாங்கல, அப்புறம் ரெண்டாவது தடவை வாங்கிக்கலாம், எல்லாம் வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் போட்டுடலாம். இருமா, வாங்கிக்கலாம் சாப்பாடு. உனக்கு உடம்பு இல்லை, எப்போ கூட்டுற உடம்பு சரியில்லைன்னு எனக்கு பொய் பேசுற பார்த்தியா?
என்ன பண்ணுவேன்?
அதை கொஞ்சம் இருமா, வாங்கிக்கலாம் ரெண்டாவது. வா கொண்டாங்க.
வாங்க வாங்க.
வா போமா.
ஆ, அங்க என்ன பூ கட்டிக்க தெரியாதா?
எங்க மகன் ஒரு பையன்.
இங்க பாரு, அந்த பையன் இருக்கான்ல லட்சுமி, அங்க செல்லத்தூப்புல. ஆ, அங்க வர சொல்லு.
அவ்வளோதானா? வேற இரு, போடலாம். அவ்வளோதானம்மா? அந்த அந்தம்மா இருந்தாங்களா பின்னாடி வரவங்க?
வாங்கிட்டு ஒரு பின்னி.
ஆ ரைட்டு. இப்போ கொடுங்க எல்லாம். இப்போ கொடு கொடு.
வாங்கிட்டு போ.